இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்படும் அரிசியில் 75,000 கிலோகிராம் பாவனைக்கு உதவாத அரிசி கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக சுகாதார பிரிவு சொல்லியிருக்காங்க. 3 கண்டெய்னரில் இருக்கிற இந்த அரிசியில் 2 கண்டெய்னர்ஸில் இருக்கிற அரிசியில் புழு பூத்திருப்பதாகவும், இன்னொரு கண்டெய்னரில் இருக்கிற அரிசியில் உற்பத்தி திகதி, காலாவதி திகதி போன்ற விவரங்களை உள்ளடக்கி ஒட்டப்பட்டிருக்கிற ஸ்டிக்கருக்கு மேலே இன்னும் ஒரு ஸ்டிக்கர் ஒட்டப்பட்டிருக்கிறதாகவும் சொல்லப்படுது. ஆகவே இந்த அரிசியை சந்தைக்கு வழங்காமல் அதனை தடுத்து நிறுத்திவிட்டார்கள் சுகாதார பிரிவினர். எனவே துறைமுக பிரிவினர் இந்த அரிசியை அதனை இறக்குமதி செய்தவர்கள் ஊடாக உற்பத்தியாளர்களுக்கே திரும்ப அனுப்புவதற்கு நடவடிக்கை எடுப்பதாகவும், அவ்வாறு இல்லாவிட்டால் அந்த அரிசியை அழித்து போடுவதற்கு நடவடிக்கை எடுப்பதாகவும் சொல்லப்படுது.